ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ யாரெல்லாம் ஸ்கூலில் வந்து உங்களுடைய டீச்சர்ஸ் வந்து what is your ambition அப்படின்னு கேட்கும்போது I want to become a chief minister அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குனீங்களோ உங்கள் லிஸ்ட்டில் என்னையும் சேர்த்துக்கோங்க. ஸோ முக்கியமாக நம்மள மாதிரி வந்து சின்ன வயசில் சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குன ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேஜராக எது வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி பேருக்கு முதல்வன் படம் பார்த்ததுக்கப்புறம் நான் அவரடா சிஎம், இந்த சாக்கடையெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஃபயர் வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ நானும் அந்த மாதிரி ஃபயர் வந்து சுற்றின ஒரு ஆள் தான். ஸோ இப்போ இது வந்துட்டு ஓரமாக ஒரு பக்கம் இருக்குது. ஸோ நம்ம திரையில் படத்தில் பார்த்த அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு நாள் சிஎம் அப்படின்ற விஷயம் நிஜமாவே நிஜத்தில் நடந்திருக்கு. ஆமாப்பா, சங்கர் சார் கூட இன்டர்வியூ சொல்லியிருக்கிறாரு, எங்கேயோ நடந்திருக்கு ஃபாரின்ல, அதை பார்த்தா எழுதுறேன்னு சொல்லிட்டு. இது ஃபாரின்லாம் நடக்கல, நம்ம நம்ம இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம். அதுவும் எப்போது நைன்டிஸு அப்படிலாம் கிடையாது. இப்போது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உத்தரகாண்டில் நடந்த ஒரு சம்பவம். அப்படியா? ஒருவேளை உங்களுக்கு கேள்விப்பட்டிருந்தா ஓகே, it's okay. But கேள்விப்படாதவங்களுக்கு என்ன மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அதுவும் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு நாள் சிஎம்மாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது வயசு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு. மேலும் செகண்ட் ஷாக் ஒன்று கொடுக்குறேன். செகண்ட் ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு சிஎம். என்னப்பா சொல்கிற, சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படா சிஎம்னு கேட்டிங்கன்னா ஃபைன், இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஒரு நாள் சிஎம் அவங்க வந்துட்டு யார், எப்படி சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே சிஎம், அவங்க ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு நாளில் என்னென்ன விஷயம்லாம் வந்து அவங்களால பண்ண முடிஞ்சுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ நம்ம கதையை அந்த பெண் பத்தொம்பது வயசு காலேஜ் பெண் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அவங்க அப்படியே முதல்லேருந்தே அப்படியே ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்க பேர் shrishti goswamy அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உத்தரகண்ட் மாநிலத்தில் வந்து ஹரித்வார் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊர். அது வேற கேட்க தோலக்பூர் மாதிரியே இருக்கும், நான் பார்த்தே சொல்லிடல, தப்பாக சொல்லிட போகிறேன். அது பேர் வந்துட்டு தௌலத்பூர். ஸோ தௌலத்பூர் அப்படின்ற ஒரு சின்ன இடத்துலேருந்து வர்ற ஒரு ஒரு பெண் தான் இந்த shrishti goswamy. ஸோ இவங்க யாருப்பா ஒன் டே சிஎம்லாம் ஆகணும்னா ஒரு பெரிய ஒரு பவர்லாம் வேணும், ஒரு பெரிய பெரிய இடத்து பொண்ணு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இவங்களுடைய அப்பா ஒரு சாதாரண சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இந்த இந்த பால்வாடிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பால்வாடியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தங்க தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பெண்மணி தான் shrishti goswamy. சூப்பர். இவங்க எப்பட்றா வந்துட்டு இங்கிருந்து அங்கே சிஎம் போஸ்ட்டுக்கு போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜேர்னி ஒரு மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க பத்தொம்பது வயசு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துட்டு இவங்க எங்கே படிக்கிறாங்கன்னா வந்துட்டு ரூர்க்கி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிஎஸ்எம்பிஜி அப்படின்ற காலேஜில் அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். ஆனால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுறாங்க.
சரி, ஏய் இப்போ தான் வந்து one day cm ஆனாங்கன்னு சொல்கிற, இப்போ என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சீஃப் மினிஸ்டர்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி இருக்குது. உத்தரகாண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செமையான, அது உத்தரகாண்டில் இருக்கா இல்லை இந்தியா ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் வந்து நம்ம கதையில் உத்தரகாண்டில் இருக்கிற ஒரு ஸ்கீம் தான். அந்த ஸ்கீம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் விதான் சபா அப்படின்ற ஒரு ஸ்கீம்ன்றதை தாண்டி இது வந்து ஒரு ஒரு கமிட்டி மாதிரி, ஒரு சபா மாதிரி, பால் விதான் சபா. இது என்னடா பால் விதான் சபா, இது என்னத்துக்குற அந்த கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக ஒரு ஸ்டேட்டில் மெயினாக வந்து நம்ம எம்எல்ஏஸ் எம்பிஸ்லாம் வந்துட்டு ஓட் பண்ணுறோம், அவங்க நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய எலெக்ஷன் நடக்குது, ஸோ அதில் ஜெயிக்கிறாங்க, அவங்க போய் சிஎம் ஆகிறாங்க இல்லைங்களா. இது வந்து ஜென்ரலாக எல்லா மக்களுக்கும் இருக்கிற ஒரு எலெக்ஷனு. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக எந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு ஒரு பெரிய பெரிய விஷயங்கள், இப்போ ஒரு தண்ணி கொடுக்கலையா தண்ணி கொடுக்குற பிரச்சனை, அப்புறம் நாட்டுக்கு ஏதாவது பெரிய இதுவா அந்த பிரச்சனை, இல்லை உள்ளுக்குள்ளேயே ஏதாவது சின்ன பிரச்சனையா, அந்த மாதிரி ரொம்ப வந்துட்டு பெரிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம பெரிய கவர்மெண்ட் இங்கே இருக்குது இல்லைங்களா. ஆனால் ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்குல்ல. இன்னும் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு பதினெட்டு வயசு கீழே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே டீனேஜர்ஸ் அவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சில பிரச்சனைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் உருவாக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு கமிட்டி தான் இந்த பால் விதான் சபா அப்படின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஆட்கள்லாம் வேணும் இல்லைங்களா, இதுவும் வந்து ரன் பண்ணும்ல அப்படின்றதுக்கோசரம் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி ஒரு ப்ராப்பர் அந்த ஸ்டேட் சிஎம் எலெக்ஷன் வந்து ரன் ஆகுமோ அதே மாதிரி இவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹேண்ட் பிக்டாக குழந்தைங்கள ஒவ்வொரு கான்ஸ்டிடியூன்சிலேருந்து பிக் பண்ணி அவங்கள வந்து இந்த ஒரு சபாக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உத்தரகாண்டில் எழுபது கான்ஸ்டியூன்சிஸ் இருக்குது. ஸோ அந்த எழுபது இடத்துல இருந்துமே ஒவ்வொரு குழந்தைய யாரெல்லாம் வந்துட்டு இதுக்கு வந்து சரியான ஆளாக இருக்காங்களோ அவங்கள ப்ராப்பராக தேர்வு செஞ்சு அப்படி எழுபது பேரை கூட்டி வந்து இந்த பால் விதான் சபாவில் வந்துட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன் மூலமாக யார் இதுக்கு வந்து சிஎம், யார் வந்து டெப்புட்டி சிஎம்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இந்த ஒரு விஷயத்தில் எலெக்ட் ஆகி சிஎம் போஸ்ட்டில் உட்கார்ந்தவங்க தான் நம்மளுடைய shrishti goswamy அவர்கள். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆல்ரெடி பால் விதான் சபாவில் வந்துட்டு சிஎம்மாக வந்துட்டு இருந்தாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இதோட. ஸோ இவங்க வந்து இப்போ எப்படா வந்து சிஎம்க்கு வந்து எப்படி ஆக்சுவல் சிஎம் போஸ்ட்டுக்கு எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இது ஆக்சுவலாக உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூலில் வந்து வைஸ் பிரின்சிபல், பிரின்சிபல், சேர்மன்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து ஸ்கூலை பெருசாக பார்த்துப்பாங்க. அது கீழே வந்துட்டு இன்னும் சில குரூப்லாம் இருக்கும்ல, for example school people leader அந்த மாதிரி நம்ம சின்ன எலெக்ஷன்லாம் வைப்பாங்களா, அவங்களாம் வந்துட்டு பசங்களோட இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைலாம் பார்த்துப்பாங்களே. ஸோ பேசிக்காக இதுதான் அந்த பால் விதான் சபா. ஓகே, கிளியராக புரிஞ்சா? ரைட்டு. இப்போ அடுத்து இவங்க எப்படா வந்துட்டு மெயின் சிஎம் போஸ்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா, அதாவது ஜனவரி இருபத்தி நாலு எல்லா வருஷமே வந்து national girl child day அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். எல்லா வருஷமே அது வருது, இந்தியாவோட national girl child day. So அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நேஷ்னல் கேர்ள் சைல்டு டேக்கு நம்ம ஏன் வந்துட்டு புதுசாக ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பால் விதான் சபா, இந்த சைல்டு கமிட்டி அந்த அவங்க இருப்பாங்களா, அவங்க சார்பாக வந்து சிஎம்முக்கு அப்போ இருந்து சிஎம்க்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி ஒரு இது போகுது. அப்போ சிஎம் யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிவேந்திர சிங் ராவத் அப்படின்றவர். ஸோ அவருக்கு அந்த அந்த ஆஃபீஸ் சிஎம் ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் ஒன்று போகுது. இந்த மாதிரி வந்து girl child day, national girl child day வந்து வருது ஜனவரி இருபத்தி நாலு. அதை முன்னிட்டு வந்து நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ரொம்ப வயசானவும் இல்லாமல் ரொம்ப வந்து கீழே கற்றுக்குட்டி இல்லாமல் ஓரளவுக்கு மிடில் ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அந்த ரேஞ்சில் வந்துட்டு ஒருத்தவங்க நம்ம ஏன் வந்து ஒரு நாளைக்கு சிஎம் போஸ்ட்டில் வந்து உட்கார வைக்கக்கூடாது, சரி அதனால என்ன யூஸ், அப்படி எதுக்கு உட்கார வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால முக்கியமாக அந்த கேர்ள் சைல்டுலாம் வந்துட்டு அப்யூஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் கேர்ள் சைல்டுலாம் வந்து ரொம்ப அவங்க வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டுறாங்க, ரொம்ப அப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, இன்னும் இருந்துட்டு இருக்குல்ல உள்ளெல்லாம். அதெல்லாம் தாண்டி கேர்ள் சைல்டுனாலே எல்லாமே பண்ண முடியும், அவங்களுக்கு பேசிக்காக வந்து ஒரு மோட்டிவேஷன் தர மாதிரி ஒரு விஷயமா அது அமையும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு போய் அதை சொன்னோன்னே அவங்களும் வந்துட்டு சரி நம்ம ட்ரிவேடி அவர்களும் வந்து சரி ஓகே நல்லா ஐடியா வந்திருக்கு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி யாரை உட்கார வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி பால் விதான் சபாவில் சிஎம்மாக இருந்த நம்மளுடைய shrishti goswamy அவர்களே வந்து நம்ம உட்கார வைக்கலாம், ஏன்னா அவங்க தான் வந்துட்டு ஒரு தகுதியான ஒரு ஆள்னு சொல்லிட்டு அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் அவங்க இந்த ஒரு சின்ன சிஎம்மாக இருந்தவங்க பெரிய சிஎம்மாக வந்துட்டு அந்த சீட்டுக்கு போய் உட்காடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு எல்லாமே ஆல் செட்டு. ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் எல்லாமே செட்டு. ஒரு சண்டே ஆக்சுவலாக அது. ஸோ அந்த அன்னைக்கு இவங்க போயிட்டு சின்னதாக பதவி ஏற்றுக்கிட்டு இவங்க அவங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க as a chief minister for one take. So அவங்க எப்படி சொல்கிறது, ஏனோ தானோ நாங்கள் போகல, ஒரு ப்ராப்பர் பிளான்டாக தான் போயிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது, ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சிஎம் போஸ்ட்டுக்கு போய் உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இது மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு உங்கள் உங்கள் ஃபீல்டில் அவங்கவுங்க ஃபீல்டில் இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கு சொல்யூஷன், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு ப்ரெசன்டேஷனாக கொண்டு வந்து எனக்கு வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் வந்துட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிலேருந்து ஒரு த்ரீ ஃபோர் வரைக்கும் வந்து ஒரு செஷன் போகுது. ஸோ அந்த செஷனில் வந்து எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க, அவங்களோட ப்ரெசன்டேஷன் அஞ்சு நிமிஷம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க கோ கோஸ்வாமி இவங்க shrishti goswamy அவங்களோட எப்படி இன்னும் பெட்டராக பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க தாட்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்க வந்துட்டு சில விஷயங்கள்லாம் கோட் பண்ணுறாங்க. என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, எனக்கு பொதுவாக ஒரு ஒரு கண்ட்ரி வந்து பெருசாக வந்து வளரணும், அதையும் தாண்டி விமனு, சைல்டு, பேசிக்காக அந்த child, young girl child girl சைல்டோட வந்துட்டு ஒரு முன்னேற்றத்துக்கும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்துக்கும் நான் வந்துட்டு ரொம்ப ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் வந்து இன்ஸ்பிரேஷனாக கருதுனாங்க அப்படின்னா மதர் தெரசா, அதுக்கப்புறம் அவங்க ஸ்டேட்லேயே இருக்கிற ஒரு ஹாக்கி பிளேயர், அவங்க பேர் வந்து வந்தனா கத்தாரியான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சொன்னாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பெரிய ஒரு செமையான ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஓவராலாக சம்மப் பண்ணும்போது ஒரு மூணு விஷயம் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இதை நான் வந்து ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு நாளே எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா, ஜஸ்ட் ஒரு நாள் தான் நான் சிஎம்மாக இருந்தாங்க. ஸோ எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வரலாம், ப்ளஸ் அவங்களோட மெயின் முக்கியமான மூணு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அதே தான் குழந்தைங்களுக்கான ஒரு விஷயமா தான் சொல்கிறாங்க. என்ன மேட்ரு அப்படின்னா, ஸ்கூல்களுக்கு பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்டர் சரௌண்டிங்குள்ளே வந்து எந்த ஒரு ட்ரக் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமே வந்து அங்கே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிறைய இடங்கள்ல நம்ம டாஸ்மார்க்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் சரௌண்டிங்க்கு வந்து எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் ரெக்வஸ்ட்டு. செகண்ட் ரெக்வஸ்ட்டாக என்ன வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பஸ்ஸெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம கவர்மெண்ட் பஸ்லாம் நம்ம போகிறோம்ல, இப்போ நம்ம ஓரளவுக்கு சென்னையெல்லாம் ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னுமே அந்த மாதிரி உத்தரகாண்டு அந்த அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ரொம்ப இன்னரில் வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ரொம்ப கண்டிஷனே வேறு மாதிரி இருக்கும். லைக் அந்த தெரியும் இல்லைங்களா, மேல் வந்து ஃபீமேல் வேறு வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறதெல்லாம் இன்னுமே நம்ம பஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அப்படி இருக்கும்போது அவங்க செகண்டாக வச்ச விஷயமே இதுதான். அதாவது பஸ்ஸுகள்லாம் வந்து இன்னும் விமன் ஃப்ரெண்ட்லியாக, ஃபீமேல் ஃப்ரெண்ட்லியாக, கேர்ள் சைல்டு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு இன்னும் வந்துட்டு டிசைன் செய்யப்படணும், இன்னும் அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு மாற்றி எப்படி இன்னும் ப்ராப்பராக பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம வந்து பேசணும்னு சொல்லிட்டு செகண்ட் விஷயமா வந்து சொல்கிறாங்க. ஸோ தேர்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர் சைடில் ரோட்ஸ்லாம் இன்னுமே பயங்கர மோசமாக தான் இருக்குது. சிட்டியில் வந்து மேபி ரோடு போடுறாங்க, போட்ட ரோடு மேலே இன்னும் ரோடு போடுறாங்க, அதுக்கு மேலேயே போடுறாங்க. ஆனால் வந்து உள்ளூரில் வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு அந்தளவுக்கு இன்னும் அந்த டிரான்ஸ்போர்ட்டே பாதிக்கப்படுது, இன்னும் ப்ராப்பரான அந்த ரோட் சிஸ்டமே கொண்டு வரப்படலன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த மூணு விஷயமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட ஏரியாவில் எதெல்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணாங்களா ஆஸ் அ ப்ராப்ளம்ஸாக, அதுக்கான ஒரு சொல்யூஷனாக வந்துட்டு அவங்க வந்து அங்கே பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பட் மெயினாக அவங்க சொன்ன முக்கியமான காரணமே கேர்ள் சைல்டு, ஃபீமேல், உமன் இவங்க எல்லாரும் வந்துட்டு இவங்க எல்லாத்துக்குமான ஒரு எம்பவர்மெண்ட் ஒரு விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த ஒரு சான்ஸை என்னால் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ அதுக்கு நான் வந்து மேக்ஸிமைஸ் பண்ணி சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களோட இதில் கடைசியாக முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு one day cm, இந்தியாவுடைய ஒன் டே சி இந்தியான்னு சொல்ல முடியாது, ஓகே உத்தர் இந்தியாவில் இருக்கிற உத்தரகண்டோடைய ஒரு one day cm அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற ப்ளஸ் எப்படி வந்தாங்கன்ற கதை. வேறு ஏதாவது விட்டேனாப்பா அவ்வளோதான். ஸோ எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கோட கண்டென்ட்டு. சின்ஸ் எலெக்ஷன் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறதுனால அதை பற்றின ஒரு சின்ன topic. So yeah that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.